வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜனம் தென்காசி. கன்னியாடு குறால், வேலியாடு குறால், ஒரு மாப்பிள்ளை கடா, மொத்தம் எட்டு உருப்படி, ஏழு குறால் ஒரு கெடா, மொத்தம் எட்டு உருப்படி சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல குவாலிட்டி, நல்ல நீட்டாக போக்கு, original breed breed original breed. இது மொத்தம் எட்டு உருப்படி, எட்டு மொத்தமாக சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான். ஏழு பொட்டை ஒரு கெடா, மொத்தம் எட்டு உருப்படி. மொத்தம் மொத்த சேல்ஸுக்கு மட்டும்தான். எல்லாமே நல்ல தெளிவான ப்ரீடு, நல்ல குவாலிட்டி, நல்லா எல்லாமே ஆக்டிவாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. எல்லாமே நல்லா அழகான குட்டியாக தான். இது மொத்தமாக அப்படியே சம்சார்ட்டேருந்து எடுத்தது. நல்ல தெளிவான ப்ரீடு, எல்லாமே சண்டை போடுறதோ வைக்கிறதோ எதுவுமே கிடையாது. குறால் நிறைய பேர் கேட்டதுக்கு குறால் ப்ளஸ் ஒரு மாப்பிள்ளை கடா சேர்த்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது மொத்த சேல்ஸுக்கு மட்டும்தான். யாராவது எட்டும் சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக நம்மளை எடுத்துக்கலாம். நல்ல தெளிவான ப்ரீடு, நல்லா வ- வளர்ப்புக்கு நல்ல தரமான பொருள். நான் கன்னியாடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கன்னியாடு ப்ளஸ் வேலியாடு சேர்த்து வந்திருக்கு. அதோடு சேர்த்து ஒரு மாப்பிள்ளை கடை சேர்த்து வந்திருக்கு. மொத்தம் ஏழு ப்ளஸ் ஒன்று, மொத்தம் எட்டு உருப்படி. எல்லாம் தெளிவான ப்ரீடு, நல்லா ஆக்டிவாக இருக்குது, நல்லா நீட்டாக போக்கு, நல்ல ஒரிஜினல் ப்ரீடு. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு சந்திக்க வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.